Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் vinodhan. எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, ரொம்ப நாள் ஆச்சு இந்த வீடியோ பார்த்து. என்னன்னா onv ஏஞ்சலை குறித்ததான ஒரு விஷயம். ஸோ அதில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு அற்புதமான குறியீடும் ஒரு அற்புதமான மந்திரத்தையும் பார்க்க போகிறோம். ஸோ எதுக்கு இந்த மந்திரம் அப்படின்னா, ஒரு பொதுவான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து இதை பற்றி நம்ம எப்படி பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது என்னுடைய அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாருக்கும் வாழ்க்கையில் பிரச்சனை அப்படின்ற ஒரு விஷயம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி நினைக்கிறேன்னா, நம்மளை வந்து புடம் போட்டு நம்மளை உருவாக்குறதுக்கான ஒரு வழிமுறை தான் நான் எடுத்துக்கிறேன். சில பேருக்கு வந்து பிரச்சனைக்கு அதை தாழ முடியாது, அதை வந்து சமாளிக்க முடியாது, அவங்களால வாழவே முடியாத நிலைமையெல்லாம் ஏற்படும். என்ன செய்யறதுன்னே அவங்களுக்கு தெரியாது. சரி, எப்படி இந்த பிரச்சனையை கையாளுறது அப்படின்னு இருக்கும்போது அதுக்கு ஒரே வழி கடவுள் அப்படின்ட்டு கோயிலுக்கு போவோம். கோவிலில் போய் அதாவது டெம்பிள், சர்ச், மாஸ்க் எங்கேயோ ஒரு இடத்துல போய், அல்லது மெடிடேட்டிவ் சென்டர் ஏதாவது ஒரு இடத்துல போய் உட்காந்துருவோம். உட்காந்துட்டு நாம் நம்முடைய பிரச்சனையை கடவுள்கிட்ட சொல்லுவோம். கடவுள் என்ன பண்ணுவார்? அவர் சொல்கிறதுக்குள்ளே நம்ம விரக்தி ஆகிடுவோம். சரி, அங்கேருந்து என்ன பண்ணுவோன்னா, கடவுள் செவி கொடுக்க மாட்டுறாருன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், மனுஷங்கிட்ட செவி கொடுக்க ஆரம்பிப்போம். அவங்க காதில் போய் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை, என்னால் தாங்க முடியல அப்படின்னு சில விஷயங்களை சொல்லுவோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச 4-5 டெக்னிக்கை சொல்லி இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க அவங்க சொல்லுவாங்க. நம்மளும் அதை பண்ணி பண்ணி டயர்டாகி தீர்வு கிடைக்காம மனம் நொந்து கஷ்டப்பட்டு கொண்டிருப்போம். ஸோ இதுக்கான ஒரு சொல்யூஷன் தான் நம்முடைய onv ஏஞ்சல் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, நம்முடைய பிரச்சனைகளை மனுஷங்கிட்ட சொல்லாமல் உங்களுக்காக ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க தான் onv ஏஞ்சல். எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் தீர்வை தரக்கூடிய அற்புதமான மந்திரம் தான் இது. அதாவது உங்கள் ஆசையினால் ஏற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, குழப்பங்களாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மனசு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ப்ராப்ளம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கான அற்புதமான தீர்வை தரக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். இதை எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, அதாவது சுலைமான் அவர்கள், என்னுடைய தோழர் அவர்கள், அவர்கள் மூலயமா தான் இந்த onv ஏஞ்சலை பற்றி நிறைய விஷயங்கள் எனக்கு கற்றுக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க ஈஜிப்டில் இருக்கும்போது அங்கே வந்து இப்போ நம்ம பூஜாரி பிரிஸ்ட்னு சொல்லுவோம், அங்கே வந்து ரபீஸ் இருப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆன் ஏஞ்சல்ஸ் வந்து இந்த ரிச்சுவல் ப்ராசஸ்லாம் சொல்லி கொடுக்குறவங்க அவங்க. ஸோ அங்கே டெம்பிள் மாதிரி இருக்கும் அண்டு வீட்டுக்குள்ளே வச்சுருப்பாங்க. நான் ஆல்ரெடி இதை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ அவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்கன்னு சொல்லி. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் அப்படின்ற ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா, குடும்ப பிரச்சனை ஏதாவது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தீர்வை கொடுக்கறதுக்கு அவங்க எதுவும் பேசவே மாட்டாங்க. இல்லை நீங்கள் ஆன்வேஞ்சல் இருக்காங்க, அவங்க ஆன்வியல் இருக்காங்க, ஆன்வியல் பார்த்துப்பாங்க உங்களை. ஸோ இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள், இந்த குறியீடை பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி வழிமுறையை சொல்லி கொடுத்துட்டு அனுப்பிடுவாங்க. சில பேருக்கு அவங்க சொல்லுவாங்க 12 நாளில் சரியாயிடும், சில பேருக்கு 2 நாள், சில பேருக்கு 3 நாள், சில பேருக்கு 6 நாள், சில பேருக்கு 1 நாள், பண்ண அன்னைக்கே சில பேருக்கு சரியாயிடும், தீர்வு கிடைச்சிரும். இந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நடந்தது. என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். இந்த மந்திரத்தையும் குறியீடையும் நான் அதிகபட்சம் ஒரு 300க்கு மேற்பட்ட நபர்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நம்பிக்கையோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஒர்க் ஆச்சுன்னா நல்லது, அப்படி இல்லைன்னா உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லி அப்படி தான் கொடுப்பேன் எப்போவுமே. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, இது வரைக்கும் நான் எத்தனை பேருக்கு கொடுத்தனோ அவங்க கிட்டேருந்து நெகட்டிவ் அப்படின்ற ஒரு ப்ராசஸில் ஒரு பதிலை நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் ஒரு பதில் கூட எனக்கு வரல. எல்லாமே பாசிட்டிவ், பர்ஃபெக்டான பாசிட்டிவ் ரிசல்ட். ஒருத்தர் சொன்னார், என்ன சொன்னார்னா, ரொம்ப பெரிய பிரச்சனை, அவர் பிரச்சனை என்கிட்ட, நான் எப்பவுமே சொல்லுவேன், எல்லா பிரச்சனையும் என்கிட்ட சொல்லாதீங்க, என்கிட்ட சொல்லி என்ன பண்ண போறேன், நான் என்ன உங்களுக்கு தீர்வு கொடுப்பேன், என்னால் முடியாது அந்த தீர்வு கொடுக்கறதுக்கு, ஸோ ட்ரை பண்ணி பாருங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிடுவேன். ஸோ அவருடைய ப்ராப்ளத்தை நான் கேட்கல. அவருக்கு பெரிய ப்ராப்ளம் தான். ஒரு பர்சன், அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்குமார் அப்படின்னு ஒருத்தர், மைசூரில் இருக்கார். ஸோ அவர் இதை ட்ரை பண்ணியிருக்காரு. ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப விக்ஸ் ஆகி பால்கனியில் அப்படியே பால்கனி பக்கத்தில் அப்படியே படுத்துட்டு இருக்கார். ஒரு சின்ன ஈச்சர் மாதிரி போட்டு அப்படியே படுத்துட்டு இருக்காரு, ரொம்ப டயர்டாக. சில பேர் வந்து கவலைக்கு போயிட்டு அப்படியே படுத்துருவாங்க, அப்படியே உட்காந்துட்டே இருப்பாங்க, எழுந்துக்கவே மாட்டாங்க. அதனால அவரும் பண்ணிகிட்ருக்காரு. இதை நீங்கள் சொல்லிவிட்டு மறுநாள் காலையில் ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் நடந்த ஒரு இன்சிடெண்ட். அப்போ வானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அப்படியே மேகத்தை பார்த்துட்டே இருக்க, மேகம் அங்கே இப்படியும் போயிட்டு இருக்கிறத பார்த்து திடீர்னு மேகத்தில் ஒரு விதமான எழுத்து ஒன்று தெரிஞ்சுதான். அந்த எழுத்து தான் அவருக்கு சொல்யூஷன், வேற ஒன்றுமே இல்லை. அந்த ஒரு எழுத்து தான் என்ன பண்ணால் அவருக்கு வந்து சரியாகும் அப்படின்ற ஒரு விஷயம். அந்த ஒரு எழுத்து காமிச்சோன்னே அவருக்கு பதில் கிடச்சிச்சு, மொத்த சொல்யூஷனும் கிடச்சிச்சு. உடனே அவர் எழுந்து போனார், கடகடன்னு அந்த ப்ராப்ளத்தை அவரே சால்வ் பண்ணி சரி பண்ணிட்டார். இன்னொருத்தவங்க வந்து இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ப்ராப்ளம் எப்படி சரியாச்சுன்னே தெரியலையா, வீட்டுக்கு போகிறாங்களா, சரியாயிடுச்சு, அவ்வளோதான். ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு போனாங்களா, சரியாயிடுச்சு. வீட்டில் தான் ப்ராப்ளம், அதனால் உடனே சரியாயிடுச்சு. எப்படி சரியாயிடுச்சுன்னு அவங்களுக்கே தெரில, பதில் தெரில. இன்னும் நிறைய பேர் டெஸ்ட் மணி நான் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நிறைய பேர் டெஸ்ட் மணி என்ன வார்த்தை நான் சொல்கிறதுன்னு தெரில. ஒருத்தவங்க உடல் ரீதியாக மன ரீதியாக குழப்பங்கள், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சுற்றி இருக்கவங்க நிறைய பேர் குழப்பி விட்டுட்டாங்க, டிசிஷன் மேக்கிங் எடுக்க தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கு. அது ஒரு ப்ராப்ளமாக அவங்களுக்கு இருந்துகிட்ருக்கு. மந்திரத்தின் குறியீடையும் பயன்படுத்தி விட்டு அப்படியே விட்டுட்டாங்க. ஸோ அமைதியாக இருக்கும் போது உடனே ரிசல்ட் அவங்களுக்கு கிடச்சிடுச்சு. அவங்க டிசிஷன் மேக்கிங் கரெக்டாக எடுத்து அவங்க லைஃப்பை அவங்களும் செட்டில் பண்ணிக்கிட்டாங்க. இன்னும் நிறையா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒரே விஷயந்தான் ஆன்மீஞ்சலுக்கான ஒரே விஷயம், மனுஷங்க கிட்ட உங்கள் பிரச்சனையை குறித்து சொல்லாமல் ஆன்மீஞ்சலிடம் சொல்லுங்கள், அவ்வளோதான். சரி, எப்படி இந்த மந்திரத்தையும் குறியீடையும் பயன்படுத்துறது அப்படின்னு நம்ம பார்க்குறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் 1, இந்த மந்திரத்தை எப்போ பிரயோகப்படுத்தணும்னா அதிகாலையில். எப்பவுமே 2 o'clock நான் சொல்லுவேன். ஸோ 2 மணிக்கு தான் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி இல்லை, இந்த மந்திரம் அதிகாலை 4 மணிக்கு எல்லாரும் எழுந்துக்கக்கூடிய ஒரு நேரம் தான். அதிகாலை 4 மணி, அந்த அதாவது பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லலாம். அந்த டைமில் 4 மணிக்கு எழுந்து இந்த மந்திரத்தை நாம் சொல்லணும். அதாவது ஈஸ்ட் ஃபேஸ் பார்த்து, கிழக்கு பக்கம் பார்த்து அமர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லணும். என்ன மந்திரம் அப்படின்னு சொல்கிறேன், நீங்கள் டிஸ்பிளேல பார்க்கலாம், அந்த குறியீடையும் பார்க்கலாம். அதாவது நஹாசி சனிதி ஆன்வியல் திருந்தா, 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 நஹாசி சனிதி ஆன்வியல் திருந்தா அப்படின்னு ஃபாஸ்ட்டாக இந்த மந்திரத்தை நாம் தொடர்ந்து உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ எப்படி உச்சரிக்கணும், அந்த குறியீடை எப்படி பயன்படுத்தணும்னு இப்போ சொல்கிறேன். முதல்ல குறியீடை நம்ம என்ன பண்ணணும்னா உள்ளங்கையில் வரைஞ்சி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா எழுத்தாக நீங்கள் ஒரு பேப்பரில் வரைஞ்சி அதை உள்ளங்கையில் வச்சுக்கலாம். ஸோ என்னோட ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது நான் கொடுத்த சில நபர்கள் அவங்க எப்படி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, இந்த குறியீடை அழகாக லேமினேட் பண்ணி சின்ன ஒரு குட்டியாக ரொம்ப அழகாக இருந்தது. ஆக்சுவலி எனக்கு ஃபோட்டோ அமிச்சாங்க. ஸோ சின்ன அட்டை, ஒரு அட்டை, ஒரு கட்டாயமாக ஒரு மாதிரி இருக்குது, லேமினேட் பண்ணி ரொம்ப அழகாக டிசைன்லாம் பண்ணி உள்ளங்கையில் வைக்கிற மாதிரி சின்னதாக வச்சுருக்காங்க. ஸோ அதை அவங்க யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் விதவிதமாக வச்சுக்கிட்டாங்க. ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணாங்க, உள்ளங்கையிலையும் வரைஞ்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப பெட்டர். அதாவது ஒரு ப்ராப்ளம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா இதை உள்ளங்கையில் வரைஞ்சி ரெண்டு உள்ளங்கையிலையும் வரைஞ்சி வச்சுக்கிட்டிங்கன்னா பெட்டர். ஒரு உள்ளங்கையில் வச்சாலும் சரி, தொடர்ந்து நீங்கள் எப்பெல்லாம் அந்த ப்ராப்ளம் அப்படின்ற ஒரு விஷயம் எப்பெல்லாம் ஞாபகம் வருதோ அந்த மந்திரத்தை நீங்கள் எனி டைம் சொல்லி இந்த குறியீடை நம்ம உள்ளங்கையில் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அதுக்கான சொல்யூஷனை ஆன்மீஞ்சல் உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. ஸோ இதை காலையில் பண்ணும்போது ஏற்படக்கூடிய அற்புதம் நான் சொல்கிறேன்.
நா சிசானித்தி ஆன்வியல் திறந்தா அப்படின்னு மந்திரத்தையும் இந்த குறியீடையும் உள்ளங்கையில் நம்ம பார்த்துட்டு சொல்லணும். ஃபஸ்ட்டு இந்த மந்திரத்தை ஒரு 100 தடவை வாயால் உச்சரிங்க. இந்த உள்ளங்கையில் மந்திரத்தை நான் ரெண்டு கையிலையும் வரைஞ்சி வச்சுட்டு கையை மூடிக்கணும். ஆக்சுவலி எப்படி இதை பண்ணுவாங்கன்னா உள்ளங்கையில் வரைஞ்சி தான் வைப்பாங்க. ஃபோட்டோலாம் அந்த மாதிரிலாம் வைக்க மாட்டாங்க. அந்த காலத்தில் அப்படிலாம் கிடையாது. ஸோ உள்ளங்கையில் வரைஞ்சி தான் வைப்பாங்க. ஸோ உள்ளங்கையில் வரைஞ்ச அந்த பழைய முறையாக சொல்கிறேன். உள்ளங்கையில் வரைஞ்சி வச்சுட்டு ரெண்டு கைகளையும் மூடிக்கணும். மூடிக்கிட்டு நான் ஸ்டாப்பாக கண்களை மூடி நம்ம இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லணும். நாசி சனிதி ஆன்வியில் திறந்தா அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்க 100 தடவை சொன்னால் போதும். சொன்ன உடனே என்ன ஏற்படும் அப்படின்னா, ஒரு விதமான ஒரு வைப்ரேஷன் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு விதமான அதிர்வலையை நம்மளால் உணர முடியும். கண்டிப்பாக உணர்ந்த பிறகு நாம் இந்த குறியீடை கைகளை ஓப்பன் பண்ணி ரெண்டு கைகளையும் உள்ளங்கைகளையும் பார்த்து கண்களை திறந்து இந்த மந்திரத்தை ஒரு 400 தடவை தொடர்ந்து சொல்லணும். சொல்லி முடித்த பிறகு நாம் கண்களை மூடி உள்ளங்கையை ஒன்றா இணைச்சிக்கிட்டு நாம் உங்களுடைய பிரச்சனை என்னவோ அந்த ப்ராப்ளத்தை சொல்லுங்க. ஒரு 500 தடவை சொல்லி முடித்த பிறகு அந்த ப்ராப்ளம் என்ன எதுவாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் சொன்ன பிறகு உங்களை சுற்றி ஒரு விதமான அதிர்வலை இருக்கிறத நல்லா உணர முடியும். காலையில் சொல்கிறது. ஸோ அதிகமான அதிர்வலை வர்றதை நல்லா உணர முடியும். ஒரு விதமான சில பேருக்கு ஒரு மாதிரி சின்னசாக இருக்கும், சில பேருக்கு சூடாக இருக்கும், சில பேருக்கு வைப்ரேட் ஆகிற மாதிரி இருக்கும். என்னென்னமோ அனுபவங்கள் சில பேருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான அனுபவங்கள், அதை சொல்ல முடியாது. அது ஒவ்வொருத்தரும் அவங்க தான் நீங்கள் அனுபவிக்கணும், அவ்வளோதான். இந்த அனுபவம் வந்த பிறகு நீங்கள் தொடர்ந்து ஒரு அந்த பிரச்சனை இருக்கிற வரை அந்த குறியீடை நீங்கள் கையில் வரைஞ்சி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அதை அந்த சிம்பிளை நீங்கள் எடுத்துக்கிட்டு சிம்பிளை வந்து பாக்கெட்டில் வச்சுக்கலாம். அடிக்கடி எடுத்து நீங்கள் பார்த்துக்கிட்டு அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அதுக்கான சொல்யூஷன் அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த சொல்யூஷன் எப்படி வரும்னு நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அது உங்களுக்கு வந்து விஷனாக வரலாம், சில நேரம் கனவுகளாக வரலாம், சில நேரம் யார் மூலியமாவது திடீர்னு அவங்களா வந்து சொல்லிட்டு போவாங்க. திடீர்னு அவங்க சொல்லிட்டு அவங்க மறந்துடுவாங்க. இப்படி தான் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. சில பேர் வேணும்னே வந்து ஒரு ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷனே சொல்லிட்டு நான் தான் அதை சொன்னேன், எம்பி நான் தான் உனக்கு அந்த பிரச்சனையை சொன்னேன் அப்படின்லாம் இருக்காது. அந்த மாதிரி யாரும் எனக்கு சொல்லலை எக்ஸ்பீரியன்ஸை சொல்லிட்டு நான் அவங்கள கேட்போம் நம்மளே, நீங்கள் தான் அந்த சொல்யூஷன் சொல்லிங்க, thanks சொல்லிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னோம் அப்படின்னா, நான் எதுவுமே சொல்லலையே அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க, ஒரு தேர்ட் பார்ட்டி. ஸோ எப்படி இந்த இன்ஃபர்மேஷன் ஒருத்தவங்க கையிலேருந்து நமக்கு வருது, நம்ம அந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுறது, எப்படி தானாக சால்வ் ஆகும் நமக்கே தெரியாது. ஆனால் அது அற்புதமான முறையில் தீர்வாக முடியும். அவ்வளோதான். இதான் இதில் இருக்கக்கூடிய அற்புதமான முறை. இந்த மந்திரத்தை தொடர்ந்து செய்யுங்கள்.
அப்புறம் முக்கியமான விஷயம், ஸோ இந்த குறியீடை தரையில் வைக்காதீங்க. இந்த சிம்பிள்ஸை தரையில் கீழே படாத அளவுக்கு பார்த்துக்குங்க. பூமியில் படாத அளவுக்கு இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ தொடர்ந்து ஆன் ஏஞ்சலை சொல்லுங்கள். கண்டிப்பான அற்புதமான முறைகள் உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையின் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்வ முறைகளை அவங்க சரிப்படுத்துவாங்க. என் அனுபவம் இதில் வந்து ரொம்ப அற்புதமான முறையில் நடந்துச்சு. அண்டு பல பேருடைய வாழ்க்கையிலையும் அற்புதமான முறையில் தீர்வு நடந்துச்சு. ஒரே விஷயந்தான், மனுஷங்கிட்ட போய் உங்கள் பிரச்சனையை சொல்லாதீங்க. உங்களுக்காக on angel right now wait பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது தானாகவே சரியாகும். உங்கள் மனதில் ஆழ்ந்த நம்பிக்கையுடன் செய்யுங்கள், அற்புதத்தை காண்பீர்கள். So thank you very much. இந்த ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். So thank you very much. நன்றி. ஸோ ஆன்லைன்ஸோட எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய பேருக்கு ஏற்பட்டுருக்கும். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்களும் உங்களுடைய கமெண்ட்டில் நீங்கள் சொல்லுங்கள். ஸோ அடுத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கூட. So thank you very much. நன்றி.